ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சீசன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த சிஎஸ்கேவுமே வந்து மாறப்போகுது. கடந்த வருஷம் சிஎஸ்கேவுக்கு வந்து பெருசாக வந்து போகலை. அதேமாதிரி ஐபிஎல் வரலாற்றிலே முதன் முறை ஆர்சிபி வந்து கப் அடித்தாங்க. இப்போ அடுத்த சீசன் அப்படிங்கிறது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. நிறைய முக்கியமான தலைகள்லாம் அணி மாற போகிறாங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கேவுடைய பிளான் என்ன அப்படின்னா, ஒரு மூணு வீரர்களுக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு டார்கெட் பண்ணுறாங்க. அதில் இந்த மூணு பேருக்கு வந்து அதிகமாக டார்கெட் பண்ணுறாங்க. அந்த மூணு பிளேயர்ஸும் வந்து நம்ம தமிழக வீரர்களாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். என்ன தான் தமிழக பிளேயரை சிஎஸ்கேல ஆட வச்சாலுமே அவங்களுமே சொதப்ப தான் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு எத்தனையோ பிளேயர்ஸ் ஆடி இருக்காங்க. இப்போ கடந்த சீசனில் அஸ்வினை கூட நம்ம வந்து சொல்லலாம். அஸ்வினை வந்து பெரிய தொகைக்கு தான் வந்து எடுத்தாங்க. பட் இருந்தாலும் அஸ்வின் வந்து பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். இப்போ அடுத்த சீசனில் ஆட போகிறது கிடையாது. இப்போ அந்த வகையில் வந்து ஒரு முக்கியமான அஞ்சு வீரர்களை வந்து வெளியில் வந்து அனுப்ப போகிறாங்க. அஸ்வின் வெளில போகிறாரு. அஸ்வினை தாண்டி டெவான் கான்வே, இவர் மேலேயும் நம்பிக்கை வச்சு எடுத்தாங்க. இவருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஆறே கால் கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து எடுத்தாங்க. பட் இருந்தாலும் இவர் செட் ஆகலை சிஎஸ்கேக்கும் இவருக்கும். இவர் வந்து வெளில அனுப்புகிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா ராகுல் திரிபாதி, இவர் வந்து நம்பி மோசம் போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இவருக்கு ரெண்டு மூணு இடங்களில் ஓப்பனிங் ஆட வாய்ப்பு கொடுத்தாங்க, மிடில் ஆர்டர்லேயும் ஆட வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் அஞ்சு மேட்ச்சில் ஆடி வெறும் ஐம்பத்தஞ்சு ரன் மட்டும்தான் வந்து அடித்தார். எத்தனையோ யங் பிளேயர் நல்லா ஆடுறப்ப இவர் வந்து சொதப்பினார். மூணு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து எடுத்தாங்க. இப்போ இவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து ரச்சின் ரவீந்திரா, இவர் ஆரம்பத்தில் நல்லா ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. பட் அதுக்கப்புறம் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை. எட்டு மேட்ச்சில் நூற்றி தொண்ணூத்தோரு ரன் மட்டும் அடித்தார். நாலு கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து எடுத்தாங்க. ஒருவேளை இவர் வந்து ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணி திரும்ப எடுக்கலாம், இல்லைனா ஏலத்தில் ரிலீஸ் பண்ணலாம். இப்போதைக்கு இவரை வச்சுக்கணுங்கிற பிளான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிஎஸ்கே விட்ட வந்து கிடையாது. அடுத்து வந்து ஷேக் ரஷீத், இவர் வந்து ஒன்று புள்ளி இருபது கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்தாங்க. நாலு மேட்ச்சில் நாற்பத்தெட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். இவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து முஸ்தபிசுர் ரஹ்மான், இவர் வந்து இவரையும் எடுத்தாங்க. பவுலிங்க்கு வேணும் அப்படின்னு ரெண்டு கோடிக்கு வந்து எடுத்தாங்க. ஒன்பது மேட்ச்சில் எட்டு விக்கெட் மட்டும் தான் வந்து எடுத்தார். ஸோ அதனால் இவரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அஸ்வின் வந்து ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு எடுத்தாங்க, அவரே ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் வெளில போகிறதுனால சிஎஸ்கே கிட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ரூபாய் வந்து கைவசம் இருக்கும். அதில் யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ணுறாங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் வந்து இருக்காரு. சிஎஸ்கே வந்து இந்தியன் ஆல்ரவுண்டரை டார்கெட் பண்ணுறாங்க. அதில் வாஷி வந்து முக்கியமான இடம் வந்து வகிக்கிறாரு. வாஷி இதற்கு முன்னாடி ஆடின டீம்ஸுக்கும் வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. இப்போ வாஷியை உள்ளே கொண்டு வரதில் அந்தளவுக்கு டஃப் இருக்காது. இப்போ ரீசெண்டாக இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் கூட வாஷிங்டன் சுந்தர் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. வெங்கடேஷ் ஐயர் வந்து வேற ஒரு ஸ்டேட்டுக்காக ஆடினாலுமே கூட அவருக்கு தமிழ் தெரியும். அவருடைய அடிப்படை வந்து நம்ம தமிழ்நாடு. அப்படி இருக்கப்ப அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அவர் வந்து பெரிய ஒரு சொதப்பல், பெரிய அமௌண்ட்டுக்கு கேகேஆர் வந்து எடுத்தாங்க. பட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தோன்னா பயங்கர ஒர்ஸ்ட்டு. அப்போ கேகேஆர் வந்து அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவரை சிஎஸ்கே எப்போதுமே இந்த மாதிரி ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயரை உள்ளே கொண்டு வருவாங்க. சிஎஸ்கேக்குள்ளே வந்தோன்னே அவங்க ஃபார்முக்கு வந்துடுவாங்க. அப்போ வெங்கடேஷ் ஐயர் ஆல்ரவுண்டர், அவரை வந்து பவுலிங்கில் பெருசாக கேகேஆர் யூஸ் பண்ணலை. பட் சிஎஸ்கேல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி நட்ராஜனே உள்ளே கொண்டு வரலாங்கிற பிளானில் இருக்காங்க. இப்போ முஸ்தபிசுர் ரஹ்மான் வெளில போகிறாருன்னா அவரை மாதிரி ஓரளவுக்கு பவுலிங் ஆக்ஷன் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் நட்ராஜன். நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வந்து போடுவார்.
யார்கர்ஸும் நல்லா போடுவார். அப்போ வந்து நடராஜன், வெங்கடேஷ் ஐயர், அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர், மூணு தமிழக வீரர்களும் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. இவங்களை தாண்டி சில ஃபாரின் பிளேயர்ஸும் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. பட் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு தமிழக வீரர்களை லிஸ்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. நன்றி.